ஒரு ஊர்ல ஒரு ஏழை பிராமணன் ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து அன்னதானம் பண்ணிட்டு அந்த ஊர்ல வர்றவங்க, பசின்னு வர்றவங்க எல்லாருக்குமே அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். காலையில எப்போதுமே அவன் எழுந்ததுமே குளிச்சுட்டு சிவனுக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவனோட வேலைகளை தொடங்குவான். அவன் ஒரு சிவபக்தனா இருந்தான். அவங்க அந்த ஊர்ல பசின்னு வர்றவங்க எல்லாருக்குமே சாப்பாடு போடுறது தான் அவனோட வேலையாவே இருந்தது. அவன் ஒரு சிவபக்தனாவும் இருந்தான். எப்போதும் சிவனுடைய நாமத்தையே சொல்லிக்கிட்டு சிவனை தரிசனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். இதை பார்த்துட்டு சிவனுக்கு ஒரு மிகவும் சந்தோஷமா இருந்துச்சு. இது மாதிரி இருந்துகிட்டு இருக்கப்ப ஒரு நாள் பார்வதி வந்து, சுவாமி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா. கேட்டதும் சிவன் வந்து, என்னுடைய பக்தன் வந்து இந்த மாதிரி அன்னதானம் எல்லாருக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. ஆனா அவனுடைய பக்தியை நான் சோதனை பண்ணணும், என்ன பண்றது அப்படின்னு கேட்டதும் பார்வதி தேவி சொன்னாங்க, நீங்க என்ன சாமி பண்ண போறீங்க அப்படின்னா, நான் இப்பவே உடனடியாவே நேராகவே போய் அவனுடைய பக்தியை நான் சோதனை பண்ணணும் அப்படின்னு அவரு சிவன் சொல்றாரு. சொன்னதும் சிவன் வந்து நம்ம பூலோகத்துக்கு வந்து சிவனா இருந்தவர் ஒரு பிச்சைக்காரனா மாறி அந்த பிராமணருடைய வீட்டுக்கு போய் வாசல்ல நின்றுட்டு, யாராவது வீட்டில் இருந்தா எனக்கு பிச்சை போடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டு அந்த பிராமணர் என்ன பண்றாரு, ஏன் நீங்க வந்து இங்கேயே நிக்கிறீங்க, உள்ளார வாங்க, எங்க வீட்டுக்குள்ள வந்து உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டதும் பிச்சைக்காரன் வந்து, சாமி நானே பிச்சைக்காரன், என்ன வந்து நீங்க உள்ளார கூப்பிடுறீங்களே, நீங்க இங்கேயே சாப்பாடு எடுத்துட்டு வந்துருங்க, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பிராமணர் சொல்றாரு, நீங்க வந்து எதுவா வேணாலும் இருந்துட்டு போங்க, ஆனா வந்து பசின்னு வந்திருக்கிறது மட்டும்தான் எனக்கு கண்ணுக்கு தெரியும், நீங்க எதுவா இருந்தாலும் எனக்கு தெரியாது, உங்களுடைய பசி மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியும், அதனால நீங்க வந்து என் வீட்டுல உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார அழைச்சிட்டு போயிட்டு அந்த பிச்சைக்காரனுக்கு சாப்பாடு போடுறாரு. பிச்சைக்காரன் சாப்பிட்டுட்டு, சாமி நீங்க வந்து பிச்சைக்காரனா இருக்கிற என்ன உள்ளார கொண்டு வந்து உட்கார வச்சு எனக்கு வயிறார சாப்பாடு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்னதும் அந்த பிராமணர் சொல்றாரு, நீங்க பிச்சைக்காரங்கிறதே எனக்கு கண்ணுக்கு தெரியல, நீங்க வந்து ஒரு பசியாட வந்திருக்கீங்கிறது மட்டும்தான் எனக்கு கண்ணுக்கு தெரியுது. ஆனா இந்த சிவன் வந்து எனக்கு வர்றவங்க எல்லாருக்குமே சாப்பாடு போடுற அளவுக்கு எனக்கு ஒரு தைரியத்தையும் தெம்பையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த பிராமணர் வந்து அவருக்கு யாருமே இல்லை, அவர் தனியா அவராகவே சமைச்சு அவராகவே எல்லாருக்குமே சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால அந்த மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் சிவன் என்ன பண்றாரு, மறுபடியும் நான் வச்ச முதல் பரீட்சையில அந்த பிராமணர் வந்து ஜெயிச்சிட்டாரு, இப்ப மறுபடியும் நம்ம என்னவா போகலாம் அப்படின்னு யோசனை பண்றாரு. யோசனை பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு ஊனமுற்றவரா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் இல்லாம அந்த ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு தாவி தாவி போயிடுறாரு. போயிட்டு யாராவது வீட்டில் இருக்கீங்களா, அந்த பிராமணரோட வீட்டு வாசல்ல போய் நின்னுட்டு எனக்கு ரொம்ப பசிக்குது சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொன்னதும் பிராமணர் வந்து அவரை பார்த்துட்டு வெளியில வந்து நீங்க வாங்க எங்க வீட்டில் வந்து உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்னதும் சரின்னு அந்த ஊனமுற்றவராக போயிருக்க அந்த சிவன் வந்து என்ன பண்றாரு, உள்ளார போயிட்டு உட்காந்து சாப்பிட்டுறாரு. சாப்பிட்டுட்டு இது மாதிரி சாமி என்னை கூப்பிட்டு வயிறார நீங்கள் சாப்பாடு போட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. போனதுக்கப்புறம் சிவன் போயிட்டு இப்போ நம்ம வந்து பிச்சைக்காரனாக முதல்ல போனோம், அதுக்கப்புறம் ஊனமுற்றவராக போனோம், இப்போ மறுபடியும் நம்ம என்னவா போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணுறாரு. யோசனை பண்ணிட்டு ஒரு விவசாயியா அவங்க வீட்டு வாசல்ல போய் நின்னுட்டு எனக்கு ரொம்ப பசிக்குது சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்னது பிராமணர் வந்து என்ன பண்றாரு, ஆனா வந்து நீங்க வாங்க எங்க வீட்டுக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொன்னதும் அதுக்கு அவர் சொல்றாரு, நீங்க வந்து நான் என்ன கேட்குறேனோ அதை தான் எனக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி சொல்றாரு. நீங்க கேளுங்க, எதை வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு என்ன வேணுமோ நான் அதை செஞ்சு தரேன், சமைச்சு உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதும் அவர் என்ன சொல்றாரு, இந்த விவசாயி வந்து எனக்கு வந்து அந்த காய்கறி சாப்பாடுலாம் வேண்டாம், எனக்கு அந்த மாமிசம் சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பிராமணர் சொல்றாரு. பிராமணர் வந்து மாமிசம் சமைச்சு கொடுக்கணுமா, சரி வாங்க நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாரு. அழைச்சிட்டு போயிட்டு எனக்கு வந்து நான் என்ன சொல்றேனோ அதை தான் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு உள்ளார உட்காந்துட்டு சொல்லிட்டு மாமிசம் வந்து நம்ம என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொன்னதும் அவர் சொல்றாரு, எனக்கு வந்து இந்த ஒரு உயிரை கொன்னு சாப்பாடை உங்களோட பசியை தீர்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது, வேற என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறாரு. நீங்க வந்து ஒரு பிராமணரா இருந்துக்கிட்டு நான் சொல்றதை செய்யறேன்னு சொன்னீங்க, ஆனா வந்து இப்ப பேச்சு மாத்துறீங்க அப்படின்னா, இல்ல ஒரு உயிரை கொன்னு ஒரு உங்களுடைய பசியை தீர்க்கிறதா அப்படின்னு தான் நான் பாக்குறேன், அதுல வந்து எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரி உயிரை கொல்லலை, மாமிசம் அதாவது அந்த விலங்குகளை கொல்லலை அப்படின்னா எனக்கு மனுஷனோட மாமிசம் தான் வேணும், ஒரு மனிதருடைய மாமிசம் தான் வேணும், அதை எனக்கு சாப்பாடை போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த பிராமணர் என்ன பண்றாரு, சரி அடுத்து வேற யாராவது ஒரு மனிதரை உடைய மாமிசத்தை கொடுக்க வேண்டாம், நான் என்னுடைய மாமிசத்தையே உங்களுக்கு சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, உள்ளார போயிட்டு இருங்க அந்த 2 நிமிஷத்துல வந்துடுறேன், உங்களுக்கு தேவையானதெல்லாம் சாப்பாடுலாம் கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போய் ஒரு அருவாள் எடுத்து என்ன பண்றாரு, இவரோட காலை வெட்ட போறாரு. வெட்ட போனதும் உடனே அந்த சிவன் எந்திரிச்சு வந்து உண்மையான காட்சியை அந்த சிவன் கொடுக்குறாரு. சிவன் வந்து காட்சி கொடுக்கறத பார்த்துட்டு பிராமணர் வந்து நீங்களா சாமி அப்படின்னதும், ஆமாம், உன்னுடைய பக்தியை சோதனை பண்ணுறதுக்காக இந்த பிச்சைக்காரனு வந்ததும் நான் தான், அந்த ஊனமுற்றவனா வந்ததும் நான் தான், இப்போ விவசாயியாக வந்ததும் நான் தான். நீ பண்ணுற அன்னதானத்தை பார்த்துட்டு நான் ரொம்பவும் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சிவன் சொல்கிறாரு. ஏன் பிராமணர் வந்து நீங்கள் எனக்கு காட்சி கொடுத்ததை பார்த்து நான் ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இதனால என்னென்னா, நம்ம அன்னதானம் பண்ணுறது, அது அன்னதானம் பண்ணுறதுனால நம்ம மோட்சத்தை அடைய முடியும். நம்மளுடைய குறிக்கோள் வந்து மோட்சத்தை அடையிறது தான் முதல் முக்கியமான குறிக்கோள்.